ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னரே திட்டமிடப்பட்ட வேறு தாக்குதல்கள், வெளிவந்த தகவல்கள். யாழ் இளைஞர்களோடு முரண்பட்ட மாங்குளம் போலீசாருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விதிமுறைகளை மீறிய 25 வேட்பாளர்கள் கைது. அனுர அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், 4 பேர் மரணம், 300 பேர் மருத்துவமனையில். தமிழ் இளைஞர்களை கடத்திய கடற்படை தளபதியை கைது செய்வாரா அனுரகுமார திசாநாயக்க? பிள்ளையானை அடுத்து சிக்கப் போகும் முக்கிய புள்ளி. டேன் பிரியசாத்தின் கொலையின் முக்கிய சந்தேக நபர் வழங்கிய பரபரப்பு வாக்குமூலம். இலக்கு வைக்கப்பட்டுள்ள மஹிந்தவின் முக்கிய சகா டேன் பிரியசாத், அடுத்தது யார்? கதிகலங்கும் பின்னணி, பீதியில் நாமல் ராஜபக்ஷ. இலங்கையில் மலேரியா பரவல் குறித்து எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகள் அதற்கு முன்னரே பல தாக்குதல்களை திட்டமிட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன காலத்தில் எழுதப்பட்ட அறிக்கையை தற்போதைய அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது. இது வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயல். மக்களின் கண்ணில் மண்ணை தூவும் நாடகம் ஒன்றையே தற்போதைய ஜனாதிபதி நடத்துகிறார். 2014ஆம் ஆண்டு முதல் ISIS உடன் சஹ்ரான் குழுவினர் தொடர்பு பட்டதாக FBI தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னரே சுதந்திர தினம் மற்றும் தலதா மாளிகை பெரகரா ஆகியவற்றுக்கு தாக்குதல் நடத்த சஹ்ரான் குழுவினர் திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜாலில் இருந்து வவுனியா நோக்கி சென்ற இளைஞர் குழுவோடு முரண்பட்டு அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்ட மாங்குளம் போலீசார் இருவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்தார். குறித்த இளைஞர் குழுவினர் கடந்த 22ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி காரில் பயணித்தனர். இந்நிலையில் அந்த இளைஞர்களை மாங்குளம் போலீசார் வழிமறித்தனர். வழிமறிக்கும் போது டோர்ச் லைட் வெளிச்சத்தை கண்ணில் பாய்ச்சியே வழிமறித்திருந்தனர். இந்த நிலையில் இவ்வாறு வழிமறிப்பது தவறு என அந்த இளைஞர் குழு எடுத்து கூறிய போது அவர்களோடு போலீசார் முரண்பாட்டில் ஈடுபட்டதோடு அவர்களை அச்சுறுத்தினர். அத்துடன் தகட்டு இலக்கத்தையும் வழங்க மறுத்ததோடு அராஜகத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தை அந்த இளைஞர் குழுவினர் ஊடகங்களூடாக வெளிக்கொண்டு வந்திருந்த நிலையில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் அதிபர் திலக் தனபாலவின் கவனத்துக்கும் கொண்டு வந்தனர். இந்நிலையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கும் எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் கடந்த மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று வரையில் 25 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினத்தில் மாத்திரம் 6 பொதுமக்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை 98ஆக அதிகரித்துள்ளது. நேற்றைய நாளில் மாத்திரம் தேர்தல் தொடர்பான 3 குற்றவியல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கிடைக்கப்பெற்ற மொத்த குற்றவியல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 61 ஆகும். தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பில் நேற்று 20 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதோடு மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 222ஆக உயர்வடைந்துள்ளது.
இதேவேளை கடந்த மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று வரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 23 வாகனங்கள் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய முன்னெடுக்கப்பட்டு வரும் ஸ்ரீ தலதா வந்தனாவ சமய நிகழ்வு பெரும் சர்ச்சைக்குரியதாக மாறியுள்ளது. புத்த பெருமானின் புனித தந்தத்தை பார்வையிடும் வாய்ப்பு நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். பாரிய அளவில் முன்னெடுக்கப்பட்ட இந்த நிகழ்வுக்கு போதிய அளவு ஒழுங்கமைப்பு முன்னெடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பல கிலோமீட்டர் தூரம் வரையில் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்த நிகழ்வை காண வருகை தந்த 4 பேர் உயிரிழந்ததோடு பலர் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தத்தை பார்வையிட காத்திருந்த 69, 70, 74 மற்றும் 80 வயதுடைய 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரேத பரிசோதனையில் ஒருவரின் மரணத்துக்கு மாரடைப்பு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய மூவரின் இறப்பு குறித்து வெளிப்படையான தீர்ப்பை வழங்கி உடல் பாகங்களை பகுப்பாய்வுக்கு அனுப்ப மருத்துவ அதிகாரி நடவடிக்கை எடுத்துள்ளதாக மருத்துவமனையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அனுரகுமார ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் நாட்டில் பல அதிர்ச்சி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் அதிகரித்த வண்ணம் காணப்படுகிறது. இந்த குற்றச்செயல்கள் குறித்து தமது அரசாங்கம் விசாரணை நடத்துவதாகவும் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் அனுர அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இலங்கை உள்நாட்டுப் போரின் இறுதிக்கட்டத்தில் இராணுவத்தால் கடத்தப்பட்ட தமிழ் இளைஞர்கள் தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் இளைஞர்களை கடத்திய கடற்படை தளபதியை கைது செய்வாரா அனுர என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தேசிய புலனாய்வின் முன்னாள் பொறுப்பாளர் சுரேஷ் சலேவிடம் ஏன் இதுவரையில் விசாரணை முன்னெடுக்கப்படவில்லை என அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் கேள்வி எழுப்பினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்ற போது சுரேஷ் சலே இலங்கையில் இல்லை, அவர் இந்தியாவுக்கு சென்றிருந்தார். தற்போது முன்னாள் பிரதி அமைச்சரான பிள்ளையான் என்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் மீதான குற்றச்சாட்டு மற்றும் அவரை அடுத்து கைது செய்யப்படவுள்ள முக்கிய நபர்கள் தொடர்பில் அரசியல் ஆய்வாளர் மேலும் தெரிவித்துள்ளார். டான் பிரியசாத் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரான துலான் மதுசங்க பல முக்கிய தகவல்களை வழங்கியுள்ளார். டான் பிரியசாத்தின் சகோதரரை கொலை செய்ததாக கூறப்படும் தரப்பினர் சமீபத்தில் வெல்லம்பேட்டி பகுதியில் நடைபெற்ற ஒரு புத்தாண்டு விழாவின் போது மிரட்டியதாக தெரிய வந்துள்ளது. கடந்த 20ஆம் தேதி டான் பிரியசாத் என்ற நபருக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபரான துலான் மதுசங்கவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இதுவே பெரும்பாலும் காரணமாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் டான் பிரியசாத் ஒரு முச்சக்கர வண்டியை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கியிருந்தார். மேலும் இந்த முச்சக்கர வண்டி டானின் சகோதரனை கொலை செய்த சந்தேக நபர்களுடையது என்பதும் தெரிய வந்துள்ளது. முச்சக்கர வண்டி மீதான தாக்குதல் தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து டான் பிரியசாத்துக்கு 20ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு போலீசார் அழைப்பாணை விடுத்தனர். எனினும் அன்று அவர் போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இந்த ஆண்டு 2 நாட்களில் அதிகமானோர் உச்சரிக்கப்பட்ட ஒரு பெயராக டான் பிரியசாத்தின் பெயர் மாறியுள்ளது. அவரின் மரணம் தொடர்பில் பல சர்ச்சைகள் எழுந்த நிலையில் டான் பிரியசாத் யார், அவரின் பின்னணி என்ன, ஏன் படுகொலை செய்யப்பட்டார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்த டான் பிரியசாத் கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஆதரவாக தமது கருத்துக்களை அரகலய போராட்டத்தின் போது வெளிப்படுத்தி வந்தார். இந்நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் அவருக்கு நெருக்கமானவர்கள் மீதான விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவர் டான் பிரியசாத், மற்றையவர் சிங்கள பாடகர் இராஜ் வீரரத்ன. அவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணை அழைத்த போது டான் பிரியசாத்தும் உடன் சென்றிருந்தார். மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமாக இருந்த சாரதியான அருண விதானகே என்ற 2 பிள்ளைகளின் தந்தை மித்தனிய முக்கொலையில் படுகொலை செய்யப்பட்டார். அவரையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு அழைத்தார்கள். அதைத் தொடர்ந்து அவர் படுகொலை செய்யப்பட்டார். தற்போது டான் பிரியசாத்தும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டார். தற்போது படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தற்போது மீதமுள்ள ஒருவர் ராஜ் வீரரத்ன ஒருவரே. அவர் மட்டுமே இப்போது உயிருடன் இருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மலேரியா இலங்கையில் பரவாமல் இருக்க மக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய மலேரியா தடை இயக்கத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் தயானந்த ரூபன் தெரிவித்தார். மலேரியா தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நடவடிக்கை நேற்று புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.